ஐயா வணக்கம். நிலாவில் ஒரு க குமரி சுரேஷ் செட்டு நாதஸ்வரம் பேசுகிறேன். நிலாவில் ஒரு கிராக்கி வேறு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அது இப்போ அந்த வழியாக இப்போ போகிறேன், அட்வான்ஸ் வாங்க போகிறோம். இந்த வழியாக தான் போகணும். அதனால் அட்வான்ஸ் வாங்கி பாதைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வரேன்.
நானே மறந்து வச்சுட்டேன், தவளும் வரல.
ஓ, தவுல்காரர் இங்கே நிற்காரியா?
ஐயா தவுளுக்காரர் வரலையோ?
ஆ, தவுல்காரர் வரல.
வரலையே தவுளு.
வரலையா?
சரி, கூட வரேன் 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 ஐயா வரேன்.
முதல்ல அவரை அனுப்பிவிட்டு நீங்கள் போங்க. ஏ, வாங்க.
வரட்டு, வேலை வரட்டு.
ஐயா தவுளுக்காரர் வரலையா?
தவுல்காரர் எங்கேயா?
இப்போ வாங்க போடுங்க. ஐயா தவுளுக்காரர் சரவணன் இந்த வழியாக ஏறுங்க ஐயா.
எங்கே எங்கே தூரமா?
நிலா நிலாக்கு
ஆ.
சந்திரமன்றம் சந்திரமன்றம். நானும் அந்த வேப்ப மரத்தை பிடிச்சி நில்லு. வண்டியில பெட்ரோல் செஞ்சுட்டு
ஏய்.
இங்க பாத்து, இங்க பாத்து.
ஏன் பாதை கிடக்கு, கழுத்துல மாட்டு. ஏன் பாதை இருக்கு, கழுத்துல மாட்டு. பாதை கிடக்கு, கழுத்துல இது கழுத்துல மாட்டு. பாதை இருக்கு, பாதை இருக்கு.
மேல வாங்க.
ஏன் நிலாவுக்கு பாதை இருக்கு.
எங்க இருக்கு? வாரம் மேல போவோம், அட்வான்ஸ் வாங்க போவோம், வாரம்.
ஏன் இந்த கயிறு கழுத்துல மாட்டு.
நீ அதான் இல்லை அட்டை
மேல வாங்க, அட்வான்ஸ் வாங்க.
போயிட்டு வந்துட்டேன். உனக்கு பாதை தெரியாது, நான் கொஞ்சம் கூப்பிட்றேன். இந்த கயிறு கட்டு, கயிறு கட்டு, கயிறு.
கருத்து
அதான் நீங்கள் வாங்க.
ஐயா
நீ நிலாவுக்கு பாதை தெரியாமல் போயிட்டு
என்னப்பா நிலாக்கு பாதையில கயிறு கழுத்துல மாட்டுப்பா, நேரம் நிலாக்கே போயிடலாம்.
ஏன் எங்க லேசாக நம்ம நம்ம யாராவது ஒரு ஆட்களை கூடுங்க.
ஐயே நான் நான் இப்படி மாட்டணும்.
வாங்க ஐயா வாங்க.